தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொதுமக்கள் கோபத்தில் அமைச்சரை என்ன செஞ்சாங்க பாருங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கோபத்தில் பொதுமக்கள் அமைச்சரை என்ன செஞ்சாங்க பாருங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஃபெஞ்சல் புயல் தமிழகத்தை புரட்டி போட்டுவிட்டது. சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் மழை வெள்ளம் பாதித்தது. கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் அதிகமான பாதிப்புகள். விழுப்புரம் மாவட்ட அமைச்சர், வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட சென்றார். இன்றைய தினம் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு பகுதிக்கு அவர் பார்வையிட சென்றார். அங்கு பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அமைச்சரை பார்த்தவுடன் கோபத்தில் பேசினர். பின்பு சேற்றினை அள்ளி அமைச்சர் மீது வீசினர். கலெக்டர் மீதும் வீசினர். காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக அமைச்சரை பாதுகாத்து அவரை காரில் ஏறி அனுப்பி வைத்தனர். திமுக வட்டாரத்தில் உடனே அது பரபரப்பானது. வெள்ளப்பகுதிகளை பார்வையிட வந்த அமைச்சர் பொன்முடி மீது பொதுமக்கள் சேற்றினை அள்ளி வீசியது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.